மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் பதினான்கு. உமையாள் உறங்கி போனாள். ஆனால் அடிமனதில் புயல் வீசியதைப் போல் என்னென்னவோ எண்ணங்கள் எல்லாம் ஆதிகேசவனையும் ஆதார மையமாகவே வைத்தது. தன்னை சமாதானம் செய்வதற்கு சொன்னானா? உணர்ந்துதான் சொன்னானா? உண்மையாகத்தான் சொன்னானா? ஒருவேளை தன்னை அழுது காரியம் சாதிக்கும் பெண் என நினைத்து விட்டானோ? ஆதிக்கு தன்னை பிடிக்குமா? எப்போது இருந்து? நிலாவிற்கே தன்னை பிடிக்கவில்லையே. ஒருவேளை நான் அவள் அன்னை இல்லை என்பதால் அவளால் உணர முடிகிறதா? அவளையும் அறியாது வெளியோரம் கசிந்தது. அற உறக்க நிலையில்தான் உணன்று கொண்டிருந்தாள். வெளியில் ஏதேதோ கனத்த ஓசைகள், உள்மனதிலும் ஏதேதோ இரைச்சல்கள். கனவா நிஜமா என தெரியாது கலக்க நிலை. உடலை இறுக்கி கட்டி போட்டதை போன்று இருக்க முயன்றாலும் நித்திரையிலிருந்து எழ முடியவில்லை. ஆதி குழந்தையை தூக்கி கொண்டு கீழே வர வரவேற்பறையில் புவனாவும் அகிலாவும் அமர்ந்திருந்தனர். பூஜை அறையிலிருந்து வந்தார் ரங்கராஜன். அகிலா கண்களை கசக்கி கதை கூறியதில் அனைவரும் விஷயத்தை அறிந்திருந்தார். ஆதி கை விரல்களை மடக்கி இறுக்கிக் கொண்டு, எங்க அவ? அந்த வீட்டுக்கு போயிட்டாளா? கேட்டபடி சீற்றமாக வந்து நின்றான். அருகில் வந்த ரங்கராஜன் பேத்தியை வாங்கி கொண்டு மருமகளை பற்றி விசாரிக்க உறங்கிவிட்டாள் என பதில் கூறினான். புவனாவிற்கு மகனின் கோபம் புரிய தங்கையின் கரங்களை பற்றி அடக்க முயன்றார். அகிலாவோ துள்ளி கொண்டு, உமையா செஞ்ச வேலைக்கு நீ என்ன அவளை விசாரிக்காம ஹரணிய கேள்வி கேட்கிற? சாட ஆதிக்கு சுறுசுறுவென சினம் ஏறியது. சாதாரண ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் செய்றீங்க சித்தி? உமையா மேல என்ன தப்பு? ஏன் நானெல்லாம் அஜய் நவீன் சட்டையை மாத்தி போட்டதுக்கிட்டே இல்லையாக்கும்? சுருக்கின கேட்டான். நீ போடலாம்டா, நீ நம்ம வீட்டு பையன், நாம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இவ என்ன அப்படியா? அகிலா ஆத்திரத்தில் பொரிய புவனா நெற்றியில் அடித்துக் கொண்டார். சங்கடமுடன் கணவரை பார்க்க ரங்கராஜனோ சவாலான பதில் பார்வை பார்த்தார். உன் வீட்டு ஆட்களால் வந்த பிரச்சனை தானே, இதற்கு நீ எவ்வாறு நியாயம் கூறுவாய்? யாருக்காக பரிந்து பேசப் போகிறாய்? பார்க்கிறேன் என்ற சவால். அதேபோல் ஆதியும் அவன் மனைவியும் நியாயம் வேண்டி பேசுகிறான், பேசட்டுமே என நினைத்தவர் ஏதிலும் தலையிடவில்லை. இவ என்ன அப்படியா? அப்ப எப்படி? இல்ல கேக்குறேன், சொல்லுங்க சித்தி. தடாலடியாக வாக்குவாதம் வளரும் என தெரிந்தே பிடிவாதமாக வம்புக்கு நின்றான். இவன் அதிரடியில் அகிலா வாயடைத்து போக யார் பக்கம் பேசுவது என தெரியாத நிலையில் விழித்து நின்றார் புவனா. உமையால என் மனைவியா வெளியாளுன்னு சொல்லிடுவீங்களா சித்தி? அழுத்தமோடு மிரட்டலாக கேட்க, தங்கள் ஆதியா இது? கண்விழி பிதுங்க அதிர்ந்து பார்த்தனர் பெண்கள். காய்ச்சிய பாலை பாட்டிலில் அடைத்து பேத்திக்கு புகட்டியபடியே சமையலறை அருகே கிடக்கும் இருக்கையில் அமர்ந்திருந்த ரங்கராஜன் மகனை பேசவிட்டு வேடிக்கை பார்த்திருந்தார்.
உமையால போய் எப்படி நீங்க அடுத்தவ ஹஸ்பண்ட் மேல ஆசைப்படுறான்னு சொல்லலாம்? உமையாளுக்கு ஒன்னும் நான் அடுத்தவளோட ஹஸ்பண்ட் இல்ல, எப்பவும் உமையாளோட மாமன் மகன் தான். மறந்துடாதீங்க சித்தி. அப்புறம் எங்க அப்பா தான் போய் பொண்ணு கேட்டு என்னை கல்யாணம் செஞ்சு வச்சாரு. அப்புறம் எப்படி நீங்க அவளை எப்படி சொல்லலாம்? கையை கட்டி கொண்டு உக்ரமாக நின்றான். ஆதி நிற்கும் தோரணையும் கேட்கும் கேள்வியும் இவர்களை மிரளச் செய்தது. இதுநாள் வரையிலும் ஆதி அவன் தந்தையை போன்றே அத்தனை உறவுகளும் வேண்டுமென அனுசரித்து அரவணைத்து செல்பவனாகத்தான் இருந்தான். உமையா என்ன பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுறவனா? இங்க வந்த இத்தனை நாள்ல அவ தேவைக்குன்னு ஒரு ரூபா கூட அவ இந்த வீட்டுல இருந்து என்கிட்ட இருந்து வாங்கினதில்ல தெரியுமா? வேணா எங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க. அவளை போய் நீங்க எப்படி நந்தினி பொருள் மேல ஆசைப்படுறன்னு சொல்ல முடியும்? மேலும் விரைத்து கொண்டு நியாயம் கேட்க, அப்போ நந்தினிக்கு நான் கொடுத்த புடவைய உமையா எப்படிடா கட்டலாம்? பெரிய குற்றம் என கேட்டார் அகிலா. நான் தான் எடுத்து கொடுத்து கட்டிக்கோன்னு சொன்னேன். இப்ப என்ன அதுக்கு? என் ரூமையும் என் மேலையும் முழு உரிமை இருக்குன்னு நான் தான் சொன்னேன். மேலும் இறுக்கமாக நின்றான். தங்கையை அடக்க முடியாத புவனா, டேய் ஏதோ தெரியாம பேசியிருப்பாங்க, பெருசு பண்ணாம விடேன் கெஞ்சியபடி இறங்கிய குரலில் வேண்ட, என்ன தெரியாம பேசிட்டாங்க? வேணுனே உமையாவை காயப்படுத்தவே பேசுறாங்கம்மா, அதுவும் நான் இருக்கும் போதே பேசுறாங்க, எப்படி விட முடியும்? நெஞ்சு விடக்க எகிரி நின்றான். புவனாவின் பின் ஒட்டி கொண்ட அகிலா, நான் எதுவும் பேசலக்கா, எல்லாம் ஹரணி தான் பின் வாங்கினார். அதான் சொல்றேன்லண்டா, ஹரணி நம்ம பொண்ணு, சின்ன பொண்ணு, தெரியாம பேசியிருப்பான்னு. புவனா மகனின் தோள்களை பற்றி சமாதானப்படுத்த முயன்றார். புவனாவின் பிடியை தட்டி விட்டவன், ஹரணி என்ன சின்ன பொண்ணா, உமையா விடவுமா? நறுக்கென கேட்க அன்னையாலே பேச முடியவில்லை. கரங்களை தட்டி விட்டதுமே புவனா கண்கலங்கி போனார். அந்த நொடியே அடங்கிய ஆதி, இதோட சரி, இனி உமையால எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன். கடைசி எச்சரிக்கையாக விரல் நீட்ட, தைரியம் இருந்தா ஹரணி கிட்ட போய் சொல்ல சொல்லுக்கா. அகிலா அடங்காது கிசு கிசுத்தார். பேசாம இரு. புவனா அதட்ட கசப்பான உணர்வில் முகம் சுளைத்தவன் விறுவிறுவென வெளிவாசலில் வந்து நின்றான். பாருக்கா, அப்பவே இவ எதுவும் கேட்கல, இப்ப மேல ரூமுக்கு போயிட்டு வரவும் சண்டை போடுறான். என்னவோ அனைத்தும் உமையால் தான் சொல்லிக் கொடுத்தாள் என்பதை போல் புவனாவிடம் ஏற்றிவிட்டார் அகிலா. நான்கு பேர் வீட்டிலும் எந்த முடிவு எடுப்பது என்றாலும் அனைவரும் கூடி பேசி அனைவரும் விருப்பத்தோடு ஒருமனமாகத்தான் எடுப்பர். ஆனால் ஆதி உமையாளின் திருமணத்தின் போது ரங்கராஜன் தன்னிச்சையாக முடிவெடுத்து புவனாவின் சொந்தம் அனைவருக்கும் அதிருப்தியை கொடுத்தது. என்னதான் ஆதிக்கு உமையால் மனைவியான போதும் நந்தினியின் இடத்தை யாரும் இங்கே அவளுக்கு தர தயாராக இல்லை. ஆதி என்னவோ விருப்பமில்லாது கட்டாயத்தில் கட்டி கொண்டதாகத்தான் நினைத்தார்கள். ஆனால் ஆதி உமையாளுக்கு இந்த அளவு முக்கியத்துவம் தருவான், உமையாளுக்காக இவ்வளவு பேசுவான் என தெரியாது போனது இவர்களுக்கு.
ஒரு அழகான மூச்சை விட்டுக்கொண்டு ஆதி தலை கோதியபடி அலைபேசி எடுத்து தம்பி அஜய் கழித்தான். அஜய் சென்னையில் ஐடி துறையில் வேலையில் இருப்பவன். அவன் குடியிருப்பும் அங்குதான். அஜய் எடுத்ததுமே, ஏண்டா ஹரிணி இன்னும் ஏன் இங்க இருக்கா? கடுகாக பொரிந்தான். முன்னுரையும் முடிவுரையும் இல்லாது திடுமென கேட்க, என்னன்னா என்னாச்சு? பதறி போனான் அஜய். இவ ஏன் இங்க இருக்கான்னு கேட்டேன். கடுகடுக்க, உன் கல்யாணத்துக்கு வந்ததுதான், அப்புறம் பத்மா அத்தைக்கு முடியல பாத்துக்கணும்னு கேட்டா அதான் விட்டுட்டு வந்தேன் பொறுமையாக கூறினான். ஆத்திரம் அடங்காது. அவ பாத்துக்க லட்சணம் எல்லாம் போதும், ஒழுங்கா அவளை ஊருக்கு கூட்டிட்டு போ. ஒருவேளை அத்தையை காரணம் சொன்னா அத்தையும் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போ. என்னால அவளை எங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இனி ஒரு நாள் கூட அவ இங்க இருக்கக்கூடாது சொல்லிட்டேன் உறுதியாக கூறினான். இவன் குரல் தொனிக்கும் அதிர்வுக்கும் அஜய் செயலற்று நின்றான். நீ கேட்டு நான் செஞ்சதுக்கு கைமாறா நான் கேட்கறத செய்யடா. மறுக்க முடியாத வேண்டுதலில் மொத்தமாக அஜயை கட்டி போட்டு விட்டான் அண்ணன். தங்களால் தான் ஆதியின் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆகிவிட்டதோ என்ற குற்ற உணர்வு ஹரிணிக்கு இல்லாவிடினும் அஜயிடம் அதிகம் இருந்தது. விஷயம் என்னவென்று தெரியாத போதும் ஹரிணியால் ஏதோ பிரச்சனை என்பது வரை அஜய்க்கு புரிந்தது. உடனடியாக ஹரிணிக்கு அழைக்க அழைப்பு ஏற்கப்படவில்லை. அடுத்ததாக அன்னைக்கு அழைத்தான். அகிலா அழுது கொண்டே ஆதியை மட்டும் குற்றம் கூற ஏதோ சரியில்லை என புரிந்தது. அடுத்ததாக தந்தைக்கு அழைக்க அவரும் அழைப்பை ஏற்கவில்லை. அகிலாவை ஆதியின் வீட்டில் விட்ட போதே டிராவல்ஸ் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்ததால் சென்று விட்டார் குமரவேல். அடுத்ததாக அஜய் பெரியப்பா ரங்கராஜனுக்கு அழைக்க அவர் அனைத்தையும் விளக்கமாக கூறிவிட்டார். இந்த நேரம் மனைவி மட்டும் எதிரே இருந்திருந்தால் இரண்டு அறை விட்டிருப்பான். அந்த அளவுக்கு ரத்தம் கொதித்தது. உடனடியாக டிக்கெட் பதிவு செய்தவன் அதை ஹரிணிக்கு அனுப்பிவிட்டு வருவதென்றால் உடனடியாக வர வேண்டும், இல்லை என்றால் அவன் போகவிருக்கும் வெளிநாட்டு பயணத்திலும் ஏன் வாழ்க்கையிலும் கூட இனி நீ நுழைவதற்கே அனுமதி இல்லை, உன் அன்னை வீட்டிலே இருந்து கொள் என குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பி வைத்தான். அஜய்க்கு நந்தினி இடத்தில் உமையாளை வைக்க இயலாதுதான். இருந்த போதும் அண்ணன் ஆதியின் நிம்மதியான வாழ்க்கையும் சந்தோஷமும் முக்கியமானதாக நினைத்தான். ஆதி அறைக்குள் வர உமையாள் இன்னுமே சோர்ந்து போய் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாகத்தான் தோன்றியது. முடிந்தளவு சத்தமின்றி நந்தினியின் உடை, நகை முதல் அத்தனை பொருட்களையும் மூன்று நான்கு பெட்டிகளில் அள்ளி போட்டு அடைத்தான். அப்போதுதான் கையில் சிக்கியது இவன் முதல் திருமண புகைப்படம். அன்று சுஜியால் கலட்டப்பட்டது. நந்தினியின் முகம் மனதிலும் நினைவிலும் நிறைந்திருக்கிறதே. ஆகையாலே உமையாளுக்காக கலட்டிய புகைப்படத்தை மீண்டும் மாட்ட மனமில்லாது பொருட்கள் இருக்கும் அலமாரி ஒன்றில் வைத்து பூட்டிவிட்டான். இப்போது அதையும் தூக்கி உள்ளே போட்டு பூட்டியவன் நேராக பத்மாவின் வீட்டில்தான் வந்து நின்றான். அத்தனை பெட்டிகளையும் இழுத்து வந்து நந்தினியின் அறையில் அப்படியே வைத்தவன் பத்மாவிடம் வந்து தங்கம் வைர நகைகள் அனைத்தையும் ஒப்படைத்தான்.
ஹரிணி விறுவிறுவென வந்ததும் பத்மாவிடமிருந்து கோபமாக கத்திவிட்டு அறைக்குள் சென்று கதவடைத்துக் கொண்டாள். ஏதோ பிரச்சனை செய்து வந்துள்ளாள் என்பது வரை பெற்றவருக்கு புரிந்திருந்தது. ஏன்பா என்னாச்சு? எல்லாமே நந்தினிக்குன்னு செஞ்சதானே, அவளுக்கு இல்லைனாலும் நிலாஷினிக்கு ஆகுமே, பதறி போய் கேட்டார் பத்மா. இல்ல அத்தை வேண்டாம், இதை வச்சு உமையால யாரும் இனி எதுவும் பேச வேண்டாம். உங்க பேத்தி வளரவும் அவளுக்கு செய்ய நினைக்கிறத நீங்க அப்பா செய்யுங்க, நான் தடுக்க மாட்டேன் என்றான் தெளிவாகவும் உறுதியாகவும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே அத்தை, உமையாளுக்கு மூணு வருஷமா வரன் பார்த்து எதுவும் சரியா அமையலன்னு தெரியும் தானே. அவளை போய் அடுத்தவள் கணவன் மேல ஆசைப்படுறேன்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். கொஞ்சமும் யோசிக்கவே மாட்டாங்களா? இல்ல அவளுக்குன்னு வலிக்கட்டும் தான் இவ்வளோ பேசுறாங்களா? ஏன் நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாம் மனிதாபமே இல்லாம நாகரிகமே இல்லாம எவ்வளவு கீழ்த்தனமா இறங்கி போயிட்டாங்க அத்தை. அனைவரையும் பேசிவிட்டு இறுதியில் பத்மாவிடம் தன் புலம்பலை புலம்பினான். பத்மாவிற்கு கஷ்டமாக இருந்தது. அப்படியே ஹரிணியை இழுத்து வைத்து நாங்க அறை விட வேண்டும் போல் இருந்தது. உமையா எப்படி என்ன செஞ்சிட்டா இவளுக்கு? ஏன் அவ மேல இவ்வளோ வெறுப்பு? என் மேல பரிதாபப்பட்டு எனக்கு நல்லது செய்ய வந்தவளை எல்லாரும் சேர்ந்து காயப்படுத்திட்டே இருக்காங்க அத்தை. குரல் கரகரக்க விம்மினான். எல்லாரையும் ஒரே போல தானே வளர்த்தேன், இவ மட்டும் ஏன் இப்படி வளர்ந்திருக்காளோ? தலையில் அடித்துக்கொண்ட பத்மாவிற்கு அவ்வளவு வேதனையாக இருந்தது. நல்ல வேளை இவங்க யார்கிட்டையும் நிலாவை கொடுக்கல, கொடுத்திருந்தா எப்படி வளர்த்திருப்பாங்களோ. நெற்றியில் கை வைத்து தலைவலியோடு புலம்பிய ஆதி நந்தினியின் அறைக்கு சென்று கதவடைத்துக் கொண்டான். அடுத்த நிமிடமே ஹரிணியின் அரைக்கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்த பத்மா நந்தினி நகைப்பெட்டிகள் அனைத்தையும் படுக்கையில் பொத்தன போட்டார். இந்தாடி, இது போதுமா? இல்ல இன்னும் வேணுமா? இதுக்காகத்தானே உமையாவ அவ்வளவு பேசியிருக்க என்றார் கசப்போடு முகம் சுளித்தபடி. அதிர்ந்து போன ஹரிணி, அம்மா பிளீஸ் இப்படி பேசாத, அக்கா சரியா உமையா கட்டியிருக்கும் கோபத்துல பேசிட்டேனே தவிர நான் ஒன்னும் இதுக்கெல்லாம் ஆசைப்படலம்மா அலறினாள். அம்மா நில்லுமா, நான் சொல்றத கேளுமா கத்திக்கொண்டே இருந்தாள். இவள் என்னதான் கூறிய போதும் நம்பாத பத்மா காதிலே வாங்காது விறுவிறுவென வெளியேறி விட்டார். இவை அனைத்து பெற்றோர்கள் சிறுக சிறுக வாங்கி சேமித்தது. அக்காவின் திருமணத்திற்கு வாங்கும் போது ஆசை ஆசையாக இவள் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுத்தது. இவை அனைத்திற்கும் ஆசைப்பட்டாள் என்றால் நந்தினி இழப்பை கொண்டாடினாள் என்றல்லவா அர்த்தமாகிவிடும். ஒரு நாளும் அப்படி நினைக்காத ஹரிணியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அது மட்டுமின்றி தன்னை பெற்ற அன்னைக்கு தன்னை விடவும் உமையால் எப்படி முக்கியமானவளாக இருக்கலாம் என்ற புகைச்சல் வேறு எரியும் நெருப்பில் நெய் வார்த்தது. சரியாக அலைபேசி வேறு சினுங்க எடுத்து பார்த்தால் கணவனிடமிருந்து வந்த பயண சீட்டு மற்றும் குறுஞ்செய்தி இருக்கும் ஆத்திரத்திற்கு அப்படியே அலைபேசியை தூக்கி எறிய சுவரில் பட்டு சுக்கு சுக்காக நொறுங்கியது. உமையாளை கூறிய குற்றம் இறுதியில் திசை திரும்பிய ஈட்டியாக இவள் மீதே பாய்ந்தது. ஆத்திரமும் அழுகையும் போட்டி போட்டு கொண்டு வர ஹரிணி விம்மினாள். அறைக்குள் வந்தான் ஆதி.
ஆடி முடித்த உக்ர தாண்டவத்தில் களைத்து போனவன் நந்தினியின் கட்டிலில் பொத்தென விழுந்தான். தலைமீது ஒரு கை வைத்து கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்திருந்தான். உமையாள் கண்கலங்கி பார்த்திருக்கிறான். ஆனால் உடைந்து போய் பிள்ளைய பிள்ளைய அழுது இன்றுதான் பார்க்கிறான். இவனாலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் கண்ணீர் இவனை இவ்வளவு தூரம் பாதிக்குமா? இவ்வளவு செயல்பட வைக்குமா? இது என்ன மாயம்? ஆதிக்கே நினைத்து பார்க்க பிரமிப்பாக இருந்தது. தன் வீட்டு ஆட்களை இப்படி பேசியதும் ஆதிக்கு ஒருபுறம் கவலையாக இருந்தது. ஏற்கனவே இரண்டு மூன்று முறை உமையாளை பேசியும் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறான். இப்படி விட்டால் நிலா வளர வளர இதுவே தொடர்கதையாகிவிடும். ஒரு முறையாவது அதட்டி அடக்கி வைக்க வேண்டும் என நினைத்தவன் இன்று மொத்தமாக ஆடி தீர்த்து விட்டான். உமையாளுக்காக பேசி பேசி நந்தினியை விட்டு கொடுத்து விட்டேனே என்றொரு உறுத்தல் நெஞ்சோரம் அரித்து கொண்டே இருந்தது. கேளாமல் நுழையும் நறுமணம் போலே நந்தினியின் நினைவும் வந்து மொத்தமாக தாக்கிச் செல்ல லேசாக கண்கள் கரித்தது. நந்தினி, நந்தினி சத்தமின்றி மனம் ஓலமிட்டது. எல்லாம் எல்லாம் அவளை மறக்கத்தான் முயன்றாலும் முடியவில்லை. ஆதி உணராமலே உமையாளை பிடிக்கிறது. முயன்றாலும் நந்தினியை மறக்க முடியவில்லை. சிறிதும் நித்திரை தழுவாது நிம்மதியின்றி தவித்தாள் தவித்தான். நன்றி.